ஹாய் ஒன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, tenth eleventh twelfth quarterly exam வந்து நைன்டீன்த் அண்ட் டுவெண்ட்டீத் நம்ம வந்து எப்போது அதை பற்றியெல்லாம் பேசிட்டோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அது எப்படி யூட்டிலைஸ் கரெக்டாக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். லாஸ்ட்டு சான்ஸாக இத்தனை நாளாக நான் எதுவுமே படிக்கலை, இப்போ இருந்து எக்ஸாமுக்கு முன்னாடி படித்தா நான் எவ்வளோ மார்க் எடுக்கலாம் அண்ட் எவ்வளோ மார்க் என்னால் எடுக்க முடியும், எதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற இந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். டென்த்து லெவன்த்து டுவெல்த்துக்கு முக்கியமான ஒரு பார்ட்டாக தான் இந்த வீடியோ அமைய போகுது. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு முதல் முறையாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் ஆல்சோ வந்து கீழே அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணிவிடுங்க. என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து சண்டே ஃபிஃப்டீன்த்தில் இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து சண்டே வந்து நல்லா சாப்பிட்டுட்டு நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்டுட்டு அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா சுற்றிக்கிட்டு இருப்பீங்க. சில பேர் வந்து சி சின்சியராக வந்து அந்த குவார்டர்லி எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, ஷெடியூல் போட்டு படிச்சுட்டு இருப்பீங்க. சில பேருக்கு என்ன ஷெடியூல்னே போட தெரியாமல் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ எல்லோரும் இருக்கீங்க. பட் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், டைம் வேஸ்ட் பண்ணுறவனுக்கு ஒன்றே ஒன்று தான். இந்த சண்டே மாதிரி ப்ரீஷியஸான டேவை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்த வர நாட்கள் பெருசாக நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த கடைசி நிமிஷத்தில் படிக்கிறவங்களுக்காக தான் இந்த மெயினாக இந்த வீடியோவே போட்டது. என்னென்னா, இப்போது இப்போ மிச்சம் மீதி இருக்கிற இந்த ஈவினிங் வந்து கரெக்டான யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஈவினிங் வந்து ஒரு ஷெடியூல் மேக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஆறரைலேருந்து ஒரு ஒம்பது முடி ஒரு ஷெடியூல் மேக் பண்ணி அட்லீஸ்ட் எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கீங்க பாருங்கள். மேக்ஸா, ஃபிசிக்ஸா, கெமிஸ்ட்ரியா, இல்லை பயாலஜியா அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி டென்த்து ஸ்டாண்டர்டாக இருந்தால் மேக்ஸா, சயின்ஸா, சோஷியலான்னு பாருங்கள். இந்த கோர் சப்ஜெக்டில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கும், லேக்காக இருக்கும், அந்த சப்ஜெக்ட் எடுத்து ஒரு ஒரு யூனிட்டு, ஒரு சாப்டர் எடுத்து இன்றைக்கி முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு மணி நேரம் படிங்க. கட்டாயம் உங்களால் முடியும். முடியல முடியலன்னு சொன்னீங்கன்னா ஃபெயில் தான். அப்புறம் ஃபெயில் ஆகி ஒரு பிரயோஜனம் இல்லை, அடுத்த எக்ஸாமும் ஃபெயில் தான். ஏன்னா மொமெண்டம் கிடைக்காமே போயிடும். ஸோ அதனால் சண்டேவை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுங்கள். நான் வந்து சாயங்காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், காலையிலேருந்து என்ன பண்ணீங்கன்னு தெரியல. ஸோ மண்டே நாளைக்கு ஒரு நாள் இருக்குது, டியூஸ்டே ஒரு நாள் இருக்குது. டியூஸ்டே லீவ் எல்லாத்துக்கும். மண்டே நாளைக்கு எல்லாம் ஸ்கூலுக்கு போவீங்க. ஒரு சிலர் லீவ் போட்டு படிப்பீங்க, அது உங்கள் இஷ்டம். பட் மண்டே ஈவினிங் ஒரு டைம் இருக்கும், மண்டே காலையில் அஞ்சு மணிக்கு ஒரு டைம் இருக்கும். நம்ம காலையில் எந்திரிக்க சொல்லிட்டு தான் இருக்கோம், எத்தனை பேர் எந்திரிக்கீங்கன்னு தெரியல. ஸோ அப்போது கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா மண்டேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு நேரம் தான் டைம், லீவெல்லாம் கிடையாது. டியூஸ்டேனா உங்களுக்கு ஃபுல்லாக லீவ் இருக்குது. அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் நேற்றே ஒரு ஷெடியூல் கொடுத்துருந்தேன் டென்த்து லெவன்த்து டுவெல்த்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. நான் சப்ஜெக்ட்லாம் சொல்லலை, எத்தனை நேரம் படிக்கணும், எப்படியெல்லாம் நீங்கள் வந்து படித்தா அந்த லாஸ்ட் மினிட் கொஷின்ஸை கவர் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். So seven to eight hours படிக்க ட்ரை பண்ணுங்கள். இது எயிட் ஹவர்ஸ் எல்லாம் படிக்க முடியாது சார் அப்படின்னா சிக்ஸ் ஹவர்ஸாவது மினிமம் நீங்கள் படிச்சு தான் ஆகணும். கண்டினியூஸாக யாரும் உங்களை படிக்க சொல்லலை. காலையில் ஒரு த்ரீ ஹவர்ஸ், சாயங்காலம் ஒரு த்ரீ ஹவர்ஸ், இல்லை ரெண்டு ஹவர்ஸ் ரெண்டு ஹவர்ஸ் ரெண்டு ஹவர்ஸாக பிரிச்சுக்கோங்க. Evening morning sorry morning evening afternoon அந்த மாதிரி மூணாக பிரிச்சுக்கோங்க. எப்படி பிரித்தாலும் சரி, இல்லை எயிட் ஹவர்ஸ் மூடி படித்தாலும் சூப்பர் தான். இந்த லீவ் நாள் இந்த மண்டே வந்து மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து படிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹவர்ஸ் தான் நம்மளால் படிக்க முடியும். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலேயே நம்மளால் படிக்கலாம். ஸோ அதை நீங்கள் வந்து கிரிட்டிக்கலாக யூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி சண்டே இன்றைக்கும் யூஸ் பண்ணிக்கணும். இவ்வளோ தான் டைமு. ஏன்னா வெனஸ்டே நமக்கு வந்து சாரி இங்கே பாருங்கள், இப்போ டியூஸ்டே வந்து செவன் டு எயிட் ஹவர்ஸ் படிக்கிறோம். நம்ம வேணால் ஹாஃப் டே வேணால் படிச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு தமிழ்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. தமிழ் வந்து பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே நைன்டீன்த் எக்ஸாம் நமக்கு தமிழ் லெவன்த்துக்கும் டுவெல்த்துக்கும். அப்போது நீங்கள் அந்த டியூஸ்டேவும் வெனஸ்டேவும் நீங்கள் ஃபுல்லாக தமிழ் படிக்கணும். நேற்றே நம்ம ஷெடியூல் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதை நான் மறந்துட்டேன். ஸோ உங்களுக்கு கைக்குள்ளே இருக்கிறதே ரெண்டு நாள் தான். அந்த ரெண்டு நாளை எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுங்கள். அதாவது ரெண்டு நாள் கூட இல்லை, ஒன்றரை நாள் தான். இன்றைக்கி சாயங்காலமும் நாளைக்கும் நாளைக்கும் அவ்வளோ அவ்வளோ படிக்க முடியாது. ஸோ டியூஸ்டே வந்து நீங்கள் ஹாஃப் டே வேணால் ஏதாவது போர்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வச்சுக்கோங்க. இன்னொரு ஹாஃப் டே வந்து தமிழுக்கு ஆரம்பிச்சிருங்க. பட் வெனஸ்டே ஃபுல்லாக தமிழ் தான் படிக்கணும். தேர்ஸ்டே தமிழ் எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகணும். ஸோ தமிழ் எக்ஸாமுக்கு என்ன பண்ணணுங்கிறது நாளைக்கு வீடியோ போகிறேன். டென்த்துக்கும் லெவன்த்துக்கும் டுவெல்த்துக்கும் மூணு பேர்த்துக்குமே நாளைக்கு வீடியோ வந்துவிட்டு அதில் தமிழை பொறுத்த வரைக்கும். ஸோ டென்த்து ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் வெனஸ்டே தேர்ஸ்டே மட்டும் நீங்கள் வந்து தமிழ் படித்தா போதும். அப்போது டென்த்து ஸ்டாண்டர்டுக்கு இன்னொரு நாள் ஜாஸ்தி இருக்குது, அதாவது டியூஸ்டே. அந்த லீவை இப்போ நான் சொன்ன எயிட் ஹவர்ஸ் நீங்கள் கரெக்டாக எஃபெக்டிவாக யூஸ் பண்ணிக்கலாம் சயின்ஸ், சோஷியல், மேக்ஸுக்கு. ஸோ எந்த சப்ஜெக்டில் லேக்காக இருக்கீங்கன்னு பார்த்து எயிட் ஹவர்ஸ் படிங்க. இல்லை ரெண்டு சப்ஜெக்ட் படிக்கணுமா, காலையில் ஒரு த்ரீ ஹார்ஸ் வந்து நீங்கள் வந்து ஒரு ஷெடியூல் போட்டு சயின்ஸ் படிங்க, ஈவினிங் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் சோஷியல் படிங்க, அந்த மாதிரி படிக்கலாம். இல்லை மேக்ஸ் காலையில் போட்டு சாயங்காலம் சயின்ஸ் படிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ படிக்கணும்னு நினச்சி எப்படி வேணாலும் படிக்கலாம். ஸோ டென்த்து ஸ்டாண்டர்டுக்கும் புரிஞ்சிருக்கும் என்ன பண்ணணும். இதைத்தான் நம்ம நேற்று சொன்னோம். இப்போது முக்கியமான விஷயம், லாஸ்ட் மினிட் கொஸ்டின்னா என்ன சார், எப்படி சார் படிக்கலாம், இந்த லாஸ்ட் எக்ஸாம் முன்னாடி வந்து என்ன மாதிரி கவர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லெவன்த்து டுவெல்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து அட்லீஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சதாக ஒரு ஆறு சாப்டரில் ஃபஸ்ட் வால்யூம் ஃபுல்லாக ஆறு சாப்டரில் நீங்கள் வந்து தெரிஞ்சதாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மார்க்ஸ் ஃபஸ்ட்டு தரவாக இருக்கீங்களான்னு பாருங்கள். ஃபைவ் மார்க்ஸ் அட்லீஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ் எல்லாம் தெரியுமான்னு பாருங்கள். அது தெரிஞ்சது அப்படின்னா at least two mark three மார்க்கில் ரெண்டுலேருந்து மூணு நாலு டூ மார்க்காக எழுதுறதுக்காக முயற்சி பண்ணி அட்லீஸ்ட் ஒரு தெரிஞ்ச ஒரு மூணு சாப்டர்லையாவது நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இதான் லாஸ்ட் மினிட்டாக படிக்க முடியும். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எல்லாமே படிக்க முடியாது. மேக்ஸில் என்ன கேட்பானே தெரியாது. ஃபிசிக்ஸு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன், டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் first lesson, second lesson, fourth lesson, fifth lesson and லெவன்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பண்ண வேண்டியது first lesson, second lesson, fourth lesson, முடிஞ்சால் சிக்ஸ்த் லெசன். ஸோ கெமிஸ்ட்ரி பொறுத்த இந்த லெசன்ஸோட இம்பார்ட்டன்ஸ் படிச்சிங்கனாலே போதும். ஏதாவது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு மார்க் எடுத்துடலாம் எழுபதுக்கு. இப்போதைக்கு அதான் பண்ண முடியும். லாஸ்ட் மினிட்டு நல்லா படிக்கக்கூடிய பசங்க எந்த எந்த சாப்டர் முடிக்கலையோ அந்த சாப்டரை படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. கெமிஸ்ட்ரி எடுத்திங்கன்னா நீங்கள் one two one two six seven eight இந்த அஞ்சு லெசன் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிச்சிங்கனாலே நாற்பது மார்க் எடுத்துடலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது. கரெக்டாக படிக்கணும். எல்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன்னா அந்த இம்பார்ட்டண்ட்டே இம்பார்ட்டன்ட் தேடி எடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து அந்த இம்பார்ட்டன்ட் எல்லாமே படிக்கணும். அப்போ தான் வந்து உங்களால் கவர் பண்ண முடியும். ஸோ இதை நீங்கள் பாருங்கள் கொஞ்சம். அண்ட் ஸ்ட்ரைட் ஃபைவ் மார்க்ஸ் க கம் கெமிஸ்ட்ரியில் வந்து நீங்கள் படிக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். லெவன்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட் லெசன் செகண்ட் லெசன் படிக்கலாம் சூப்பராக, தேர்ட் லெசன் படிக்கலாம், சிக்ஸ்த்து செவன்த்து எயித்தெல்லாம் சூப்பராக படிக்கலாம், லெவன்த்தும் கூட படிக்கலாம். லெவன்த்தில் புக் பேக் தான் நான் மார்க் பண்ணி கொடுத்துருப்பேன். நீங்கள் டுவெல்த்தும் படிக்கலாம். ஆனால் உங்களுக்கு டைம் இருந்தால் டுவெல்த்து படிங்க, இல்லைனா இதை மட்டும் படிங்க லெவன்த்து. ஸோ லெவன்த்து ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டெட் ஈஸி. என்ன கொஸ்டின் கேட்பாங்க ஈஸியாக சொல்லிடலாம். ஸோ அதை எனக்கு கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணாமல் படிக்காமல் இருக்காதிங்க லெவன்த் ஸ்டாண்டர்ட், ஓகேவா? ஸோ அடுத்தது நமக்கு வந்து பயாலஜியெல்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பாட்னி, ஜுவாலஜி. அட்லீஸ்ட் பாட்னி ஜுவாலஜியில் எதுவுமே படிக்கலன்னா பாட்னி அல்லது ஜுவாலஜி ஏதாவது ஒன்று நல்லா ஓரளவுக்கு ரெண்டு யூனிட் மூணு யூனிட் படிச்சுட்டு ரெண்டுலேயுமே ஃபைவ் மார்க் படிக்க ட்ரை பண்ணுங்கள். அட்லீஸ்ட் அதையாவது பண்ணுங்கள். கம்ப்யூட்டர் சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு லெசனாவது தரவாயிருங்க. நான் இதெல்லாம் சொல்கிறது லாஸ்ட் மினிட்ல நீங்கள் என்ன பண்ணலாம், படிக்கவே இத்தனை நாள் படிக்கலை, நான் இப்போ தான் படிக்க போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இதுதான் பண்ண முடியும். அதுவும் ரெண்டு நாள் வச்சுக்கிட்டு இவ்வளோ விஷயத்தையும் பண்ண முடியாது. இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே ஃபாலோ பண்ணியிருந்தால் ஓரளவுக்கு பண்ணலாம். பட் இதெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணியிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல வந்தேன். ஸோ கோர் சப்ஜெக்ட் எல்லாமே சொல்லிட்டேன். இப்போ டென்த்து ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒன்றே ஒன்று தான், மேக்ஸு. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் சாப்டர் ஒன்று ஜாமெண்ட்ரி கிராஃபு இதை வந்து நீங்கள் போட்டிங்களான்னு க க இது பண்ணிக்கோங்க. Theorem, Thales theorem and angle bisector theorem, இந்த ரெண்டு தீரமுமே உங்களுக்கு தெரியுமான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப முக்கியம் மேக்ஸில். ஓகேவா? சாப்டர் ஒன்னில் ஃபைவ் மார்க் மூணு எதிர்பார்க்கலாம். ஸோ இதுவே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ இதெல்லாம் வந்து படிச்சிங்கனாலே ஒரு ஐம்பது மார்க் ஈஸியாக எடுத்துடலாம். ஏன்னா ஒன் மார்க் வந்து நமக்கு புக் பேக் பதினாலு மார்க்கு. ஸோ அதனால் கட்டாயம் மேக்ஸில் இதெல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாம் செக் பண்ணுங்கள். சாப்டர் டூலையும் சாப்டர் த்ரீயில் அல்ஜிப்ராவில் G C D square root and chapter ஃபோரில் சாப்டர் ஃபைவ்ல இதெல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். ஃபைவ் மார்க்ஸ் மட்டும், டூ மார்க் டூ மார்க் வந்து தேவையில்லை. நீங்கள் அட்லீஸ்ட் ஃபைவ் மார்க்காவது மேக்ஸில் முடிக்க ட்ரை பண்ணுங்கள். சயின்ஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரியாவது அட்லீஸ்ட் முடிக்க ட்ரை பண்ணுங்கள். பயாலஜியில் ஃபஸ்ட்டு மூணு லெசன் படிங்க ஒழுக்கமாக போதும். புக் பேக்கில் நீங்கள் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ஒழுக்கமாக படிச்சிங்கனாலே நாற்பது நாற்பத்தஞ்சு மார்க் எடுத்தல எழுபத்தஞ்சுக்கு. அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி சோசியல் சயின்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரியில் வந்து நீங்கள் வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் நானே போட்டிருக்கேன். நம்ம வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து ஒரு பத்து ஃபைவ் மார்க் படிக்க முடியலையா, map, time line, one mark இது படிச்சிங்கனாலே ஒரு முப்பது மார்க் எடுத்துடலாம். ஒன் மார்க்னா choose the best answer, time line, map. மேப்பே பதிமூணு மார்க் வருது. இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு அது படிச்சிங்கன்னா செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொஸ்டின் ஆன்சர்ஸாக நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரியில் ஒரு அஞ்சு கொஸ்டினாக நீட்டாக முடிஞ்ச அளவுக்கு, சிவிக்ஸில் ஃபஸ்ட் லெசனு, எக்கனாமிக்ஸ்லேயும் செகண்ட் லெசன் செகண்ட் லெசன் படிக்க ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி ஜாகிரஃபியில் வந்து மேக்ஸிமம் அஞ்சு யூனிட்லேயும் படிக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அஞ்சு யூனிட்லேயும் இம்பார்ட்டன்ட்மே நம்ம கொடுத்துருக்கிறதே ஒரு ஆறு கொஸ்டின் ஏழு கொஸ்டின் தான், அதையே படிக்க முட்டுறாதீங்க. ஸோ இந்த ஃபைவ் மார்க்ஸ் எல்லாம் கவர் பண்ண ஒரு நாலு ஃபைவ் மார்க் அது எக்ஸ்ட்ரா எழுதலாம், டைம் லைன் மேப் கூட. ஸோ கட்டாயமாக உங்களால் ஒரு நல்ல ஸ்கோர் எடுக்க முடியும். ஐம்பதுலேருந்து அறுபது மார்க்காக எடுக்க முடியும். நல்ல ஒரு எயிட்டி ப்ளஸ்ஸில் எடுக்கணும். நீங்கள் முதல்லேருந்தே படிச்சுட்டு வந்துருக்கணும் சோஷியல்லாம். ஸோ சோஷியலை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது graph sorry map and one mark and இதெல்லாமே டைம் லைன் எல்லாமே தரவை பண்ணிட்டு தான் நீங்கள் ஃபைவ் மார்க் வரணும். ஃபைவ் மார்க் முடிச்சதுக்கப்புறம் டைம் இருந்தால் டூ மார்க் பாருங்கள். ஏன்னா டூ மார்க் வெறும் இருபது மார்க் தான். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே தமிழுக்கு இங்கிலீஷ்க்கு ஏங்க சார் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு கேட்டால் தமிழுக்கு நாளைக்கு பற்றி பேசுவோம். சரிங்களா? இப்போதைக்கு கோர் சப்ஜெக்ட் வேண்டாம். இந்த கடைசி ரெண்டு நாள் நம்ம ஒதுக்கி இருக்கோம்ல, ஸோ அதுக்கு மட்டும் யூட்டிலைஸ் பண்ணுங்கள். Eleventh and twelfth standard. Tenth ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் வெனஸ்டே தேர்ஸ்டே யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா ஒன்றுமே தெரியலனாலும் ஏதாவது ஒன்று படித்து எப்படியாவது நம்ம அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் டு ஃபோர் டுவெண்ட்டியாவது எடுக்கலாம் டோட்டல். லெவன்த்துக்கு டுவெல்த்துக்கு சொன்னேன். டென்த்து ஸ்டாண்டர்டாக இருக்கும்போது ஒன்றுமே தெரியல அப்படிங்கிறப்போ ஒரு த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து த்ரீ ஃபிஃப்டியாவது எடுக்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்ல வரேன். நல்லா படிச்சிருக்கேன் சார், ஒரு டைம் ரிவிஷன் பண்ணால் போதும் அப்படின்னா எதை விட்டுருக்கீங்க பாருங்கள், எதில் ரிவிஷன் லேக் ஆகுதுன்னு பாருங்கள், அந்த சப்ஜெக்டை எடுத்து படிங்க. ஓகேவா? எல்லோரும் சொல்கிற டைலாக் தான். ஸோ கரெக்டாக பண்ணிக்கங்க. Time each and every minute is important. ஏன்னா குவார்டர்லி எக்ஸாம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் இப்போ தெரியாது. நீங்கள் மார்க்கு கம்மியாக எடுத்து எதை ஃபெயில் ஆனாலோ இல்லை வந்து ஏதாவது ஒரு டிஸ்அட்வான்டேஜாக போச்சுன்னா உங்களுக்கு அதோட அருமை புரியும் கண்டிப்பாக. சரிங்களா? பப்ளிக்கில் பார்த்துக்கலாம்னு சொல்லி விட்றாதீங்க. Thank you. So கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட்டு ரெண்டு நாள் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுங்கள். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.